தமிழ் சுவாசிகளுக்கு இந்த சேலம் வாசியின் வணக்கம். அறிவோம் ஆயிரம் செக்மெண்ட்டுக்குள்ளே போகலாமா?
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
சேலம் வாசியில் இந்த அறிவோம் ஆயிரம் செக்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு வீடியோ என்ன போடலான்னு யோசிக்கும்போது லாஸ்ட் வீக் எனக்கு ஒரு கண்டென்ட் மாட்டுச்சு.
சரி.
மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், ரயில் பயணிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். இது ஒன் வீக் முன்னாடி தான் என் ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அது என்னென்னா helpline one three nine. அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆடியோ கேளுங்க.
ஹலோ, சொல்லு மச்சான்.
ஆ ஃப்ரீயா மச்சான்?
சொல்லு மச்சான்.
மச்சான் இப்போ மதுரைக்கு போயிட்டு இருக்கேன் நான்.
சரி.
ஜஸ்ட்டு இப்போ வந்துட்டே இருந்தேன், கீழே இறங்கினேன் மச்சான் நான்
ஆ
ட்ரெயினில்.
ஆ
இது பூச்சி கடிச்சிச்சு மச்சான்.
பூச்சி கடிச்சுதா?
ஆ ஆமாம் மச்சான், அது என்ன கடிச்சுன்னு தெரியல, செய்யா மாதிரி இருந்தது, அது பூரா மாதிரி மஞ்சள் கலர் இருக்கும்ல,
ஆமாமா.
அது கடிச்சிச்சு மச்சான். இப்போ நல்லா போட்டு இது கட்டிட்டு இருக்கேன். சேலத்துக்கு இன்னொரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ரீச் ஆகும் மச்சான்.
சேலத்துக்கா?
ஆமாம்,
நான் கரூர்ல இருக்கேன்டா.
ம், பசங்க வர முடியுது மச்சான்.
சரி, பத்து நிமிஷம் நான் கூப்பிட்றேன், கேட்டுக்கிறேன்.
அப்படி இல்லை எந்த ஹாஸ்பிட்டல் போனால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லு.
சரி, பத்து நிமிஷம் நான் கூப்பிட்றேன், பசங்க நகராங்க.
பேச கொடு மச்சான், காலில் கட்டி வச்சிருக்கேன் நான், ரொம்ப க கடுப்பாக இருக்கு மச்சான் எனக்கு.
சரி சரி, நான் பேசுறேன்.
ட்ரெயினில் தான் வந்துட்டு இருக்கேன் நான். இன்னும் ஃபார்ட்டி மினிட்ஸ் ரீச் ஆயிரும் நான்.
சரி சரி, ஓகே.
என் ஃப்ரெண்டு ட்ரெயினில் மதுரைக்கு போயிட்டு இருந்தான். அவன் போகும்போது இடையில ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் இறங்கி ஏறி இருக்கான். அப்போ வந்து அவன் காலில் ஏதோ கடிச்சிருக்கு. அது டீட்டெயில் என்னென்னு அவனுக்கு தெரில. அது கடிச்சது என்னென்னு தெரிய பதறிட்டு எனக்கு கால் பண்ணான். நான் சேலத்தில் தானே இருக்கேன், அதனால் எனக்கு கால் பண்ணான். கால் பண்ணி இந்த மாதிரி கடிச்சிருச்சு, எனக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக முடியுமா கேட்கும்போது, நான் அந்த டைமில் அங்கே இல்லை, நான் கரூரில் இருந்தேன். அப்போ வந்து அவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரில. ஏதோ ஹாஸ்பிட்டல் இருந்தால் சொல்லு மச்சான், இறங்கி கூட நான் போய் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி முடியல, ஒரு மாதிரி இருக்குது, கால் கட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னப்போ என்னால் இங்கே அரேஞ்ச் பண்ண முடியல. யாரும் அந்த டைமில் வந்து ஒரு அன்டைமு, அந்த டைமில் என்னால் அரேஞ்ச் பண்ண முடியல.
என்னையா ஒரு கொடூரமான விஷயத்தை கூலா சொல்லிக்கிட்டு இருக்க?
அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சேலம் ஜங்ஷனில் இறங்கிக்கோ, இறங்கிட்டு அங்கே எமர்ஜென்சிக்கு யாராவது இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேளுடா, நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு வச்சிட்டான். அதுக்கப்புறம் மார்னிங் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னாச்சுடா எமர்ஜென்சிக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணியான்னு கேட்கும்போது அவன் செம மேட்ரு சொன்னான். அதுதான் வந்து helpline one three nine. அதாவது என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ட்ரெயினில் helpline one three நைனை பார்த்துருக்கான், கால் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் என்ன நினச்சின்னு அவனே சொல்கிறான், கேளுங்க.
ஹலோ, சொல்லு மச்சான்.
ஹலோ, என்ன மச்சான் பண்ற?
சொல்லு மச்சான்.
எப்படி இது என்னாச்சு? ஊசி போட்டியா?
அதெல்லாம் போட்ட மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஊருக்கே ஊருக்கே வந்துட்டேன்.
எங்க போட்ட?
நாங்கள் சேலத்துலேயே மச்சான். அது ஹெல்ப்லைன் பண்ணேன், வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
செத்தனா உயிரோட இருக்கலாம் போக மாட்டேன் நீ.
ஏ, அப்படியே முடிஞ்சுல்ல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு நான் பயந்துட்டேன் நீ அது கடிச்சோ, ஐயோ என்ன பண்றது ஒன்றும் புரியல எனக்கு.
ம்.
சரி, அதுக்கப்புறம் ஹெல்ப் எனக்கு அவன் கூட வந்தான், ஃபோன் பண்ணான். அப்புறம் வந்தான், ஒரு ஊசி போட்டான் ஆன்டிபயோட்டிக்கு.
ம். ஆ.
அப்புறம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக விட்டாது, பார்த்துல அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஃபோன் பண்ணுமே சேலத்துல வந்துட்டான் மச்சான், பிக்கப் பண்ணிட்டான். சேலத்துல சேலம் ஜங்ஷன்ல பிக்கப் பண்ணிட்டான் மச்சான்.
ஆஹா.
நீ இந்த ட்ரெயின்ல எவ்வளோ அடுத்த ட்ரெயின்ல அவனை இது பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டான் மச்சான்.
பரவாயில்ல.
அடுத்த ட்ரெயின்ல நீ வெயிட் பண்ணி தான் போனா நான் அடுத்த ட்ரெயின் என்ன வருதோ அதுதான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ட்டான்.
ம் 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 ம்.
அதெல்லாம் பக்காவா இருந்தா மச்சான், சரியான ரெஸ்பான்ஸ் மச்சான்.
ரெண்டு பேருமே இறங்கிட்டீங்களா?
சார் ரெண்டு பேரும் இறங்கிட்டோம், சரியான ரெஸ்பான்ஸ் மச்சான்.
ஓகே ஓகே. ம்.
நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தான், பாராட்டலாம்.
சரி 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 சரி.
டக்குன்னு வந்தேன், சும்மா ஊசி போடுற இரநூறுவா கேட்டான்.
ஆ.
அது காசு பத்தி இல்லாம யோசிக்கல, சரி இரநூறுவா போனா போது போடா, நீ வந்தி அது போதும்டா அப்படின்னு.
இல்ல, அது அது- நாம இறங்கி போய் பண்ணியிருந்தா அங்க க- பெரிய ஹாஸ்பிட்டல் போயிருந்தா முடிச்சிருப்பானுங்க.
அவன் ஆம்புலன்ஸே ரெடி பண்றேன்ட்டான். வேண்டாம்னு சொல்லி வேணாம் மட்டும் வரவைங்க அப்படின்னு சொல்லி நான் ஜங்ஷன்ல இறங்கிடுறேன், நான் ஜங்ஷன்ல இறங்கி அடுத்த ஸ்டேஷன்ல போயிடுறேன், இல்ல பஸ்ல கூட போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சரி ஓகே, அப்புறம் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க இறங்கிருங்க அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவன் வந்தவன் வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணி அதே ட்ரெயின்லயே ஏத்தி ஊத்திட்டான், ஊசி போட்டு அதுலயே ஏத்திட்டான், அதுலயே ஏத்திட்டேன்.
ம் ம் ம். அதுலயே ஏத்திட்டீங்களா? ஏறிட்டீங்களா? சரி சரி.
அவன் உடனே வந்துட்டான். ட்ரெயின் வந்து ஒரு கால் மணி நேரம் நின்னுச்சு,
ஆ ஆ ஆ ஆ.
அதுக்குள்ளேயே வந்துட்டான். ட்ரெயின் நான் அங்க ரீச் ஆனதுமே வந்து கால் பண்ணிட்டான் எனக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
கரெக்டா இந்த இதுல இறங்கிடு அப்படின்ட்டான். இறங்குனதும் கால் பண்ணிட்டேன்.
அந்த நம்பர் என்ன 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 நம்பர் நினைச்ச?
அவன் Helpline one three nine மச்சான். ஹெல்ப்லைன் நீ கால் பண்ணா வந்து சென்ட்ரல் தான் போகுது, அது எங்கேயோ போகுது.
ஆ ஆ, ஆ. சரி.
அப்புறம் டக்குன்னு எந்த ஜங்ஷன் கேக்குறான், எந்த ஜங்ஷன்ல அடுத்தது இறங்குவான்னு கேக்குறான்.
ஆ.
சேலம்ன்றான். நம்ம ட்ரெயினோட நம்ம நம்பர் சொல்லணும்.
ம் ம் ம்.
டக்குன்னு அடிச்சிட்டான். ட்ரெயின் நம்பர் சொல்லி டக்குன்னு அடிச்சு அடுத்தது அப்படின்னு சொல்லி உடனே இது பண்ணிட்டான். இது ரெண்டு தாங்க எதிரான்.
சூப்பர் சூப்பர்.
ஜங்ஷன் அடுத்தது என்ன, ட்ரெயின் நம்பர் என்ன, அவ்வளவுதான், ரெண்டு தான்.
ம் ம். Super super.
அதான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா சரியான ரெஸ்பான்ஸ் மச்சான்.
கேட்டிங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த விஷயம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியல. அவங்களே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி அதே ட்ரெயினில் ஏற்றி அனுப்பி விட்ருக்காங்க.
ஆ.
ஸோ அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சோங்க. Helpline one three nine.
சரி.
இந்த ஒன் த்ரீ நைன் பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் எதுவுமே நம்ம கையில் இல்லை, சேஃப்டி முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் இந்த ஒன் த்ரீ நைனை நீங்கள் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒன் த்ரீ நைன் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, வேறு எது இருக்குது?
வர ஆ.
ஏதாவது பர்சனல் எமர்ஜென்சி அப்படின்னாலும் இந்த நம்பர் யூஸ் பண்ணலாம்.
ஆ.
அப்புறம் வந்து ரயில்வே கேட்ரிங், ட்ரெயினில் இருக்கீங்க, ஏதாவது ரயில்வே கேட்ரிங்கில் ஏதாவது புக் பண்ணணும், ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
சரி.
ரொம்ப முக்கியமான விஷயம், யாராவது உங்கள்கிட்ட லஞ்சம் கேட்டாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது லஞ்சம் கொடுத்தாலோ இந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆ. ஆ.
அது மட்டும் இல்லாமல் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த நம்பர் யூஸ் பண்ணி கேட்டுக்கலாம்.
முருகா.
நீங்கள் ட்ராவல் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட இது டவுட்ஸ் இருக்கும்.
அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கும் இந்த ஒன் த்ரீ நைன் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ட்ரெயின் டைமிங், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒன் த்ரீ நைன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ரெகுலராக ட்ரெயின் யூஸ் பண்ணுறீங்க, அப்படி இல்லை ஒகேஷ்னலாக எப்போயாவது ஒரு டைம் தான் ட்ரெயின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த helpline one three nine வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். எப்போ வேணாலும் கால் பண்ணி நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். இந்த helpline one three nine வந்து பன்னெண்டு லாங்குவேஜில் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் லாங்குவேஜ் பேரியர் கிடையாது. ஸோ நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒன் த்ரீ நைனை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஸோ அறிவோம் ஆயிரமில் நாம் இன்றைக்கி பார்த்த கண்டென்ட் இவ்வளோ தான், இதுதான். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, railway helpline one three nine. So மறுபடியும் அடுத்த அறிவோம் ஆயிரம் செக்மெண்ட்டில் சந்திக்கலாம். பாய். மறக்காமல் Salem Vaasi யூடியூப் சேனலில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
தம்பி எப்படி இருக்க?
ம் சொல்லுங்கண்ணே. நல்லா இருக்கேன்.
ஓகே. ஏன்னா கையில் ஹெல்மெட் ஹெல்மெட்லாம் வச்சிருக்கிற?
வா, இங்கே வெளியில் ஏதோ ட்ரிப்பு போகலாம். இப்போ வேறு பசிக்கிற மாதிரி இருக்கு.
ட்ரிப்பு போகலாமா?
இப்போ டைம் வேறு ஆறு ஆயிடுச்சு. எங்கேயோ சாப்பிட போகலாமே.
ஓகே, ஆறு மணி ஆச்சு.
ஆ ஆ
சேலத்தில் இருக்கோம். ஒரு முக்கியமான ஒரு ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், வரியா?
எங்கே அப்படி? ஆ போகலாமே.
சேலம்னாலே நீ என்ன நினைக்கிற?
சேலம்னா தட்டுவடை செட்டு ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த தட்டுவடை செட்டு கடையை கெட்டப்லேயே உனக்கு ஒரு சூப்பர் ஃபுட் ஐட்டம் கூப்பிட்டு வந்து காட்டுற பாரு.
ஆ
ஹை கிளாஸாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
அப்படியா? நீங்கள் சொல்லும் போதே வாயில எச்சி வருதே.
ஆ அப்படியே கேமராவில் காட்டு, பார்க்கட்டும் பார்க்கலாம். வச்சிருக்கிறான்ப்பா ஓரளவுக்கு.